சட்டமாமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. சட்டமாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 68ம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையம் முன்பு அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சரும், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ்.பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, அனைத்துலக எம்.ஜி.ஆர் மன்ற துணைச் செயலாளர் இரா ஹென்றி, மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் பிரபு, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர்கள் திருச்சிற்றம்பலம், மாவட்ட அதிமுக இளம் இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டெக்ராஜா மனுவேல்ராஜ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் கே.ஜே பிரபாகர் இம்ரான், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, சிறுவை மேற்கு ஒன்றிய செயலாளர் காசிராஜன், பகுதி செயலாளர்கள் முருகன், ஜெயகணேஷ், பகுதி பொறுப்பாளர் செண்பகச்செல்வம் உள்ளிட்ட பிற சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.